டெல்லி, சத்தீஸ்கர் இந்த மாதிரி டாஸ்மார்க் ஒரு ஊழலை விட தமிழ்நாடு தான் வரலாற்றில், தான் எது எது தமிழ்நாட்டில் வரலாற்றில் இடம் பிடிக்கணுமோ இல்லையோ எனக்கு தெரியல. என்னென்ன விஷயம் வேணாமோ அது எல்லாத்துலையும் நம்ம வரலாற்றில் முதல் இடமா பிடிச்சிடுறோம் ஆக்சுவலி இந்த இடத்துல.
ம்.
அது அதுதான் இந்த இடத்துல. ஏன்னா இங்க எல்லாருமே சொல்ற மாதிரி அரசியல் அழுத்தம், அரசியல் ப்ரெஷர் என்ன சொல்லியிருந்தாலும், அப்படியே ஒரு வேளை இது கையேடுல எடுத்திருந்தாலும் ஃபைனலா ரிப்போர்ட் கொடுக்கும்போது இடி என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்கணும்? ஒண்ணுமே இல்லைங்க, records are very clear, neat and பர்ஃபெக்ட்னு கொடுத்துருக்கணும்ல. ஏன் கொடுக்கல? ஏன் இவ்வளவு ஊழல் இருக்குன்றத வித் இப்போ அவங்க சும்மா ஜஸ்ட் பேப்பர்ல கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
பேப்பரோட அதுக்கு உண்டான சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ் வந்து அவங்க அந்த இடத்துல அட்டாச் பண்ணி தான்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள்
வாய்ப்புகள் மிக. ஏன்னா அவர் முன்னாடியே உள்ள போயிட்டு தான் அந்த கரப்ஷன். ஏன்னா அங்கேயும் என்ன ஆச்சுன்னா, அந்த கேஸ்ல அவர் போனாரு, போயிட்டு கரப்ஷன் சொன்ன விஷயம் என்னன்னா, ஆமாங்க நான் வந்துட்டு பணம் இது பண்ண திரும்ப கொடுத்துட்டல எல்லாருக்கும் அப்படின்னும் போது அவங்க கோர்ட் என்னவா பார்த்துச்சுன்னா, நீங்க பணம் திரும்ப கொடுத்துட்டீங்க, ஆனா உங்களோட இன்டென்ஷன் அங்க என்ன இருக்கு, தப்பு தானே, அதனால நீங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள இருக்கணும்னு அவருக்கு அதுக்கப்புறம் தான் நமக்கு பெயில் கிடைச்சிச்சு.
ம். தப்பு தான். அதே மாதிரி மீண்டும் இவரும் கைது செய்யப்படுவாருன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த ஒரு ஆட்சியின் அடிப்படையில, ஆட்சி கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இவ்வளவு ஊழல்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்ற அடிப்படையில ஓ இந்த ஆட்சியே கலைக்கப்படும், ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி பல கருத்துக்களும் இருக்கே.
சி அந்த கருத்துக்கள் என்னன்னா, இப்போ இப்போ செந்தில் பாலாஜி வருது அப்படின்னா அந்த இலாக்கா அந்த பணம் அப்படின்னா அட் எண்ட் ஆஃப் the அது யாருக்கு போகுன்றது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. இப்போ எல்லாம் இதுதான் சொல்றாங்க, எங்க யார் யாருக்கு இவர் பிரிச்சு கொடுத்துருக்காருன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ செந்தில் பாலாஜி கீழே தான் இந்த துறை வருதுன்னு முடிவாயிடுச்சு.
ம்.
அடுத்து அவர்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் போகும்போது அப்ப இந்த பணத்தை என்ன பண்ணீங்கன்ற கேள்வி வரும், அது யார் யாருக்கு பிரிச்சு கொடுத்தீங்கன்ற ஒரு விஷயம் வரும். அப்படிலாம் போகும்போது யார் யாருக்கு லிங்க்ஸ் இருக்கோ அவங்க எல்லாரும் தான் உள்ள கொண்டு வரப்படுவாங்க. ஓகே, ஸோ அதுதான் இங்கே விஷயமா இருக்காது. எல்லாமே நமக்கு அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் எப்படி போகுதுன்றதை பார்த்து அரெஸ்டா அவர் மட்டும் கைது செய்ய போ கைது செய்யப்படுவாரா, இல்லை இன்னும் யார் யார் கைது செய்யப்படுவார்கள், இது எல்லாமே நமக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்.